தமிழகத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவான மின்னணு இயந்திரங்கள் அனைத்தும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு சென்று சீல் வைக்கப்பட்டன. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குகள் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு கருவிகள் அனைத்தும் திருச்செங்கோடு தனியார் மகளிர் பொறியியல் கல்லூரிக்கு கொண்டு வரும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆசியா மரியம் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. நான்கடுக்கு பாதுகாப்புடன் கூடிய அறையை இருபத்தி நான்கு மணி நேர துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் சிசிடிவி கேமரா உதவியுடன் கண்காணித்து வருகின்றனர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு மின்னணு இயந்திரங்கள் அனைத்தும் மயிலாடுதுறை தனியார் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த அறைக்கு மாவட்ட ஆட்சியர் சுரேஷ்குமார் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைக்கு நான்கடுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மற்றும் தென்காசி மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நெல்லை அரசு பொறியியல் கல்லூரியில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ஷில்ப பிரபாகர் சதீஷ், தேர்தல் பார்வையாளர் பகத்சிங் லோஸ் ஆகியோர் முன்னிலையில் அறை பூட்டப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. இந்த அறைக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன.